மக்கள் மன்றம் குறிப்பா இந்த காவல்துறைக்கு சொல்லணும்னு நினைக்கிறோம். எப்பவுமே நாங்க வந்து பிஜேபி மாதிரி கிடையாது, சட்டத்தை மதிக்கிறவங்க. அதே மாதிரி தான் மக்கள் மன்றம் எடுக்கிற ஒவ்வொரு போராட்டத்தையும் முறையா நாங்க எங்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி நாங்க வந்து முறையா கடிதம் கொடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முறையா வந்து நடந்துட்டு இருக்குது. அதை வந்து நாங்க சொல்லிக்கிறோம். ஏதோ வந்து பிஜேபி மாதிரியும் சங் பரிவார கும்பல் மாதிரியும் அராஜகவாதிகள் வந்து கிடையாது. மக்களுக்காக போராடுற ஒரு அமைப்பு. அதே வகையில மக்களுக்காக நாங்க இறங்கிட்டா எந்த எல்லைக்கும் போவோம் அப்படின்றதையும் இந்த நேரத்துல நாங்க சொல்லிக்கிறோம். ஏன்னா வரலாறு அப்படிதான். முன்னாடி பேசின தோழர் திருமலை தோழர் அவர்கள் சொன்னது போல தந்தை பெரியார் அவர்கள் 1938ல எடுத்த போர் இன்னைக்கும் இங்க தொடங்கிட்டு இருக்குது. தொடர்ந்து அந்த போர் நடந்துட்டு இருக்குதுன்னா தமிழ்நாடு வந்து ஒரு இந்தியாவிலேயே வந்து ஒரு சிறப்பான ஒரு மாநிலம். அது போராட்டத்தை கையில் எடுத்தாங்கன்னா அவங்க கொள்கைக்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருப்பாங்க அப்படின்றதையும் இந்த நேரத்துல நாங்க சொல்லிக்கிறோம். எப்பவுமே கொண்ட கொள்கையில உறுதியோடும் பற்றோடும் இருக்கிறது தமிழ்நாடு. அதுக்கு வந்து சான்றாக பல போராளிகள் இந்த மொழிக்காக தன்னையே வந்து அர்ப்பணிச்சு தியாகம் பண்ணி உயிர் நீத்திருக்காங்க. இதுக்கு நிறைய வந்து உதாரணங்கள் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி போராட்ட காலத்துல போராட்ட வரலாறு மிக்க அமைப்பு தான் வந்து மக்கள் மன்றம். இந்த நேரத்துல மீண்டும் நாங்க வந்து சொல்லிக்கிறோம், எந்த எல்லைக்கும் போவோம்னு சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இதே அமைப்புல இதே பட்டறையில வளர்ந்த தோழர் செங்கோடி அவர்கள் 3 தமிழர்களுக்காக தன்னுடைய உயிரையே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா தியாகம் பண்ணிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு கொள்கை பிடிப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அமைப்பு தான் இது. அதை வந்து காவல்துறை அவர்கள் வந்து தயவு செய்து உயர் அதிகாரிகள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்ன்றத சொல்லிக்கிறேன். ஏன் நாங்க வந்து திரும்ப திரும்ப காவல்துறைக்கு சொல்றோம்னா, நாங்க அமைதியான முறையில நம்மளுடைய ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையே அழிக்க துடித்து கொண்டிருக்கின்ற பாஜகவை எதிர்த்து நாங்க வந்து இங்க போராடிட்டு இருக்கிறோம். நீங்க இந்த தமிழ்நாட்டில இருந்துகிட்டு நீங்க எங்களுக்கு எதிராக செயல்படுறது உண்மையிலேயே வந்து மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்துது. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா படித்தவர்கள், பெரும் பெரும் பணக்காரர்கள் யாரும் வீதிக்கு வர்றது கிடையாது. தினமுமே உழைச்சாதான் கூலி அப்படின்ற ஒரு அந்த சம்பவத்துல அந்த சுச்சுவேஷன்ல வாழ்ற மக்கள் தான் வந்து இன்னைக்கு இந்த இருமொழி கொள்கை தான் எங்களுடைய அடிப்படையான கொள்கைன்றத உள்ளார புரிஞ்சுக்கிட்டு இந்த களத்துல வந்து இறங்கி இருக்கிறாங்க பழங்குடி மக்கள். இந்த நாடு இந்த சமூகம் உயிர்ப்போட இருக்குதுன்னா அதுக்கு வந்து இந்த நாட்டையே பாதுகாக்கிறது பழங்குடி மக்கள் தான். அது இங்க இல்ல, இந்தியா முழுக்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பழங்குடி மக்கள் தான் இந்த நாட்டையே காத்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற மக்களும்ன்றதை இந்த நேரத்துல நான் வந்து சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நம்ம தமிழ் வந்து உயிரோடு இருக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இருமொழி கொள்கை தான் அப்படின்றத ஒவ்வொரு நம்ம தொடர்ச்சியா பாஜக வந்ததுல இருந்து நம்ம மொழியும் வந்து இருக்க பிடிக்கக்கூடிய ஒரு கால சூழல்ல நம்ம இப்போ தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வந்த காலத்துல இருந்து எல்லாமே எல்லா சட்டங்களா இருக்கட்டும் எல்லா திட்டமே வந்து மக்கள் விரோத திட்டமா தான் இருந்துட்டு இருக்குது. அதுக்கு பல உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து பிஜேபி வந்து பண்ணாத ஊழலே கிடையாது. ஆனா அந்த ஊழலை பத்தி பேசுறதுக்கோ அதை பத்தி ஒரு அறிக்கை விடுறதுக்கு கூட இங்க யாருக்கும் துணிச்சலோ ஒரு அறிவோ கிடையாதுன்றதையும் இந்த நேரத்துல நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து ஊழல் பண்ணிருக்கிறாங்க. எல்லாத்துலயுமே எதை எடுத்தாலுமே இறந்து போனவங்களை கூட உயிரோடு இருக்கிறாங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு காப்பீடு, அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல். இங்க இருந்து ஒரு 100 மீட்டர் போட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு ஏகப்பட்ட ஊழல் பண்ணிருக்கிறாங்க. இதை குறித்தெல்லாம் நம்ம யாரும் வந்து என்ன பண்ணல, பேசல. எல்லாமே தனியார் கிட்ட ஒப்படைச்சிட்டு இருக்குது. ஒவ்வொன்னா தனியார் கிட்ட எல்லா துறைகளும் போய் என்ன பண்ணுச்சு, பிஜேபி தார வார்த்துடுச்சு. அதை பத்தி யாரும் இங்க பேசுறதுக்கோ அதை பத்தி கண்டிக்கிறதுக்கோ யாருக்குமே வந்து இங்க துப்பு இல்லை. ஆனா மற்ற விஷயங்கள்லாம் சுயமரியாதையோடு போராடுறாங்கன்னா அவங்கள ஒடுக்கிறதுக்கு, கேலி கிண்டல் பண்றதுக்கு இங்க நிறைய ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. அதை பத்தி நம்ம இன்னும் சொல்லணும்னா, பிஜேபி பத்தி நம்ம பேசணும்னா அது வந்து பேசிட்டே போலாம். அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஆட்சி தான் இங்க வந்து நடந்துட்டு இருக்குது. அதுலயும் வந்து விதிவிலக்கா தமிழ்நாடு வந்து தப்பிச்சிருக்குதுன்னு சொல்லலாம். இன்னைக்கும் வந்து சுயமரியாதையோட சுய மாண்போட நம்ம குழந்தைங்கெல்லாம் நம்ம படிக்க வைக்கிறோம், நம்ம சுயமரியாதையோட இருக்கிறோம்னா அதுக்கு காரணமே வந்து முழுக்க முழுக்க தந்தை பெரியார் தான். அவர் இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறாரு. அவருடைய கொள்கை, அவருடைய சித்தாந்தம் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு எப்பவுமே இந்தியாவில வந்து ஒரு முன்மாதிரியா இருக்கும், இருந்துகிட்டு இருக்கும். அது அடுத்தடுத்த கட்டத்துக்கும் அது போய் சேரும்ன்றதையும் இந்த நேரத்துல நம்ம வந்து சொல்லிக்கிறோம். இப்ப பிஜேபி வந்து புதுசா வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே கொண்டு வந்த திட்டம் தான். அதுக்கு வந்து தமிழ்நாடு வந்து அடிபணியாதனால புது புது திட்டங்களை அப்பப்போ வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா இம்ப்ளீட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதுல ஒரு திட்டம் தான் தேசிய கல்விக் கொள்கை. அந்த தேசிய கல்விக் கொள்கையை நாங்க வந்து எதிர்க்கிறோம். அது குறித்து நிறைய வந்து பல மாவட்டங்கள்ல தொடர் பிரச்சாரத்தையும் மக்கள் மன்றம் வந்து எடுத்திருக்கு. அதுக்கான பிரச்சாரத்தையும் இதே இடத்துலயும் தேசிய கல்விக் கொள்கை வரக்கூடாது, அந்த திட்டத்தை நிறுத்தி வைக்கணும்னு சொல்லி பல பிரச்சாரங்கள் இதே இடத்துலயும் பல முறை வந்து மக்கள் மன்றமும் கூட்டம் போட்டு பிரச்சாரம் பண்ணிருக்கிறோம். அதையும் இந்த நேரத்துல சொல்லிக்கிறோம். மீண்டும் அதே திட்டத்தை கொண்டு வர்றதுக்காக மும்மொழி கொள்கை அப்படின்றத ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. எங்களுக்கு எதுக்குங்க மும்மொழி கொள்கை? உள்ளூர் செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு தாய்மொழியான தமிழ் போதும். உலக செய்திகளை நாங்க தெரிஞ்சுக்கணும், உலக அறிவையே நாங்க வந்து கத்துக்கணும்னா அதுக்கு இன்னொரு மொழி இருக்குது, அது ஆங்கிலம், அது போதும். எங்களுக்கு எதுக்கு ஹிந்தி? நீங்க சொல்றீங்க, நாங்க டைரக்டா சொல்றோம், நீங்க ஹிந்தி தான் கொண்டு திணிக்கிறீங்கன்றத. நீங்க சொல்றீங்க இல்ல மும்மொழினா நீங்க என்ன விருப்பப்படுறீங்களோ அந்த மொழியை கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. எப்பவுமே நீங்க வந்து பின்பக்கம் வந்து தான் உங்களுக்கு பழக்கம். நேரடியா வந்து கருத்துல கருத்தா வந்து எதிர்கொண்டு உங்களுக்கு பழக்கமே கிடையாது. பிஜேபிக்கு அது பழக்கமே கிடையாது. எப்பவுமே நீங்க எந்த மொழி வேணாலும் கத்துக்கலாம்ன்ற மாதிரி மக்களை நம்ப வைக்கிற மாதிரி ஒரு தோரணையை நீங்க கொண்டு வருவீங்க. அப்புறம் நேரா வந்து இந்தின்னு சொல்லுவீங்க. இந்து, இந்தி, இந்தியா இப்படிதான் இருக்கணும்ன்றது உங்களுடைய கொள்கை. இந்த கலாச்சாரத்தை அடிப்படை, இந்த நோக்கத்தை அடிப்படையா கொண்டு வட மாநிலங்கள்ல முழுக்க முழுக்க நீங்க மாத்திட்டீங்க. எப்படின்னா இந்து, இந்தி இந்தியான்ற அந்த கலாச்சாரத்தை முழுக்க முழுக்க அங்க எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க. அது ஒருபோதும் தமிழ்நாட்டுல எடுபடாதுன்றதை மீண்டும் மீண்டும் நாங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிறோம். நீங்க நாங்க இந்தி வேணாம், நீங்க எந்த மொழி வேணாலும் கத்துக்கணுன்றீங்க. எங்களுக்கு தேவையே இல்லைங்க. தேவையானது நிறைய இருக்குது. அதை கொடுங்க. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியே வந்து 5000 கோடிக்கு மேல இருக்குது. அதை கொடுங்க. நாங்க எதை கேட்கறோமோ அதை கொடுங்க. எங்களுக்கு நீட் தேர்வு வேணான்றோம், நீங்க அதை திணிக்கிறீங்க. எங்களுக்கு மும்மொழி கொள்கை இந்தி வேணாம்னு சொல்றோம், நீங்க அதை இந்தி கட்டாயமா கத்துக்கணும்னு சொல்றீங்க. நீங்க யாருங்க எங்களுக்கு திணிக்கிறதுக்கு? எங்களுடைய உடையா இருக்கட்டும், உணவா இருக்கட்டும், எல்லாமே எங்களுடைய உரிமை. எங்களுடைய உரிமையை தடுக்கிற விதமா தான் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் இருக்குது. இதை வந்து மக்கள் மன்றம் உள்ளிட்ட அனைத்து அமைப்புகளும், முற்போக்கு அமைப்புகளும் வன்மையாக கண்டிக்கிறோம். நீங்க எதை வந்து திணிக்கணும் திணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எதிர்கொண்டு பல போராட்டங்கள் இங்க ஒரு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு போரே வெடிக்கும் அப்படின்றத மீண்டும் வந்து நாங்க வந்து சொல்லிக்கிறோம். தமிழ்நாட்டிலேயே இருக்கிறதே வந்து இந்தி வந்து எதிர்ப்பு போராட்டங்களை பல போராட்டங்களை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. இங்க இருக்கிற வெறும் திராவிட மாடல் நடத்தி கொண்டிருக்கின்ற திமுகவுக்கு மட்டுமே இது வந்து இருமொழி கொள்கை திட்டம் இருக்குதுன்றது தெரியாது. மத்த எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பின்வாசல் வழியா வந்து வந்தாங்கல்ல, அதிமுக உட்பட எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாடுன்னு சொன்னா அது வந்து இருமொழி கொள்கை தான், இதை வந்து திணிக்கவே கூடாதுன்னு சொல்லி ஒரு அண்ணா அவருடைய காலத்துல அண்ணா வந்து ஒரு தீர்மானமே ஏற்றிருக்கிறாரு. இந்த மாதிரி இருமொழி கொள்கைக்கு எதிராக வந்து இங்க மும்மொழி கொள்கையோ இல்ல இந்தியோ திணிச்சா அது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல், அது சட்டவிரோதமானது, அதை நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானமே ஏற்றிருக்கிறாரு. அது இங்க எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. மீண்டும் வந்து எது வேணாலும் மக்களை சொல்லி நம்ப வச்சிடலாம் அப்படின்ற ஒரு மம்மதியில பிஜேபி வந்து செயல்பட்டு இருக்கிறது. மீண்டும் மீண்டும் நாங்க சொல்றோம், இதை வந்து நீங்க வந்து கைவிட்டுருங்க, இது ஒருபோதும் எடுபடாது. தமிழ்நாட்டுல வந்து எங்களுக்கு தாய்மொழியான தமிழும் எங்களுக்கு அறிவை வளர்த்துக்கிறதுக்கு, உலக மொழியை தெரிஞ்சுக்கிறதுக்கு, உலக அரசியலை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு ஆங்கிலமும் போதும்ன்றதை நாங்க மீண்டும் மீண்டும் வந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம். உங்களுடைய கொள்கை இது வந்து சட்டம் கிடையாது. தேசிய கல்விக் கொள்கைன்றது வந்து சட்டம் கிடையாது, நீங்க கண்டிப்பா பின்பற்றணும்னு சொல்றதுக்கு. இது வந்து ஒரு திட்டம். இந்த திட்டத்தை கொண்டு வந்து நீங்க வந்து எங்க மேல திணிக்கிறது இது வந்து வன்முறையான ஒரு செயலுக்கு தான் வந்து மீண்டும் மீண்டும் எடுத்துட்டு போகும்ன்றதை இதை சொல்லிக்கிறோம். அதே மாதிரி எல்லாமே நீங்க எடுத்துட்டு வர திட்டங்கள் எதுவுமே வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன இல்ல, தமிழ்நாட்டுக்கு பொருத்தமா இல்ல. எல்லாமே வந்து உங்களுக்காக, பார்ப்பனர்கள் அவங்களுடைய மேலாதிக்கத்தை நிலைநாட்டுறதுக்காக தான் ஒவ்வொரு திட்டமும் நீங்க கொண்டு வரீங்க. அது உங்களுக்கு தான் அது பயனுள்ளதா இருக்குதுன்றத பல விஷயங்கள்ல நம்ம வந்து சொல்லலாம். இன்னைக்கு நீதிமன்ற நியமனங்களை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால்வாசி மொத்த பேரை நீங்க பார்ப்பனர்களையே வந்து என்ன பண்ணிட்டீங்க, நிரப்பிட்டீங்க. அங்க எங்களுக்கு இடம் கிடையாது. நீங்க அதுக்கு வந்து என்ன பண்ண மாட்டீங்க, முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. இன்னைக்கு இந்த கல்வி மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து மீண்டும் அந்த கல்வியை என்ன பண்ணிடுவீங்க, தனியார் மயமா மாத்திடுவீங்க. இந்த திட்டம்லாம் எங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதனால பெரியார் சொன்ன மாதிரிதான் பிஜேபி வந்து எதெல்லாம் வந்து நல்லதுன்னு சொல்றானோ கண்டிப்பா அது எல்லாமே நம்மளுக்கு எதிரானது அப்படின்றத இந்த நீங்க கொண்டு வர திட்டத்தின் மூலமே நாங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதனால தொடர்ந்து நீங்க வந்து மீண்டும் மீண்டும் வந்து இந்த திணிப்பு வேலையை வந்து நீங்க செய்யாதீங்க. அதுவும் குறிப்பா வந்து அது தமிழ்நாட்டுல எடுபடாதுன்றதை நாங்க வந்து மீண்டும் மீண்டும் வந்து நாங்க சொல்லிக்கிறோம்.
தமிழ்நாடு எப்பவுமே வந்து என்ன பண்ணீங்கன்னா, இப்ப எப்படி வந்து கலவரங்கள் அங்கங்க வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ அதே மாதிரி பல கலவரங்களை நடத்துறதுக்காகவும் இங்க திட்டமிட்டு இருக்கிறாங்க. அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஏதோ நம்ம வந்து பெரியார் நிழல்ல வாழ்ந்தது குளிர் காஞ்சது போதும். இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும்னா சுயமரியாதையோட நம்மள யாரு அடக்குறாங்க ஒடுக்குறாங்கன்றத பார்த்து நம்ம தன்னிச்சையான போராட்டங்களை வந்து கையில் எடுக்கணும். இப்படி அடையாள போராட்டங்கள் மட்டுமே வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காணாது. ஒவ்வொருத்தரும் சுயமரியாதையோட மாண்போட நம்ம என்ன பண்ணணும், வீதிக்கு வரணும்ன்றதுதான். ஏன்னா ஏற்கனவே நம்மளுடைய கனவை வந்து சிதைச்சிட்டாங்க. கல்வின்ற அடிப்படையில மருத்துவன்ற ஒரு கனவையே நம்ம பசங்க எல்லாமே மறந்துட்டாங்க. வெறும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டும் இல்ல, பெரிய பெரிய பணக்காரங்க கூட இன்னைக்கு என்ன பண்ண முடியாதுன்னா அவங்க வந்து MBBS படிக்க முடியாது, அதாவது கவர்மெண்ட் பள்ளியில படிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு திட்டத்தை நீட்டுன்ற ஒரு திட்டம் கொண்டு வந்து இன்னைக்கு வந்து என்ன பண்ணியாச்சு, ஒடுக்கியாச்சு. அந்த மாதிரி இந்த கல்வின்ற கனவு கொரோனாக்கு அப்புறம் பாதி பசங்க பள்ளிக்கூடமும் போறது இல்ல. இந்த அளவுக்கு தான் நம்மளுடைய நிலைமை இன்னுமே இருக்குது. இன்னைக்கும் வந்து நம்ம ஒவ்வொரு உரிமையும் போராடி தான் நம்ம பெற்றுட்டு இருக்கிறோம். இனி வரும் காலங்கள்லயும் பிஜேபி வந்து இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், இந்த சின்ன விஷயங்கள் சொல்லிட்டு நம்ம கடந்து போயிட்டா இனி வரும் காலங்கள்ல நம்மளால என்ன பண்ண முடியாது, ஒரு சுயமரியாதையோட மாண்போட நடக்க முடியாது வீதியில. அதுக்கும் வந்து அவன் ஏதாச்சும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து செய்வான். எதுக்கும் நம்ம வந்து எச்சரிக்கையோட இருக்கணும். இது பெரியார் பிறந்த பூமி, பெரியார் பிறந்த தமிழ்நாடு. சுயமரியாதை மாண்பு எல்லாமே நமக்கு இருக்கு. அதை எப்பவுமே நம்ம உயர்த்தி பிடிப்போம். இது வந்து பார்ப்பனர்களுக்கான நாடு கிடையாது. பெரியார் பிறந்த சுயமரியாதை, ஒவ்வொரு சுயமரியாதைக்கான ஒரு நாடு இது. பார்ப்பனர்களுக்கோ இல்ல மத்த அந்த என்ன சொல்றது, அவ்வளவு கோவம் வருது எனக்கு. அந்த அளவுக்கு வந்து உச்சி குடுமி ஆட்டம் ஆடுறதுக்கான தமிழ்நாடு கிடையாது இது. இது எப்பவுமே வந்து நாங்க வந்து கருத்தால எதையுமே எதிர்கொள்வோம். அந்த மாதிரி சுயமரியாதை, ஒவ்வொரு சுயமரியாதைக்குரிய ஒருத்தருடைய நாடு இது என்பதை மீண்டும் நாங்க வந்து என்ன பண்றோம், உங்களுக்கு பதிவு செய்து கொண்டு, இரு மொழியால தான் இந்த தமிழ்நாடே வாழ்ந்துட்டு இருக்குது. அதே கொள்கையோட மீண்டும் மீண்டும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம் என்பதை சொல்லிக்கொண்டு, திணிப்பு வரும்போது நம்மளுடைய ஒட்டுமொத்த குரலாக நம்ம எதிர்ப்பை, கடுமையான எதிர்ப்பையும் பதிவு செய்வோம் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த மக்கள் மன்ற தோழர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.